Elon Musk எலக்ட்ரிக் வாகனங்கள் மற்றும் விண்வெளி ஆராய்ச்சிக்காக புகழ்பெற்ற பணக்கார தொழில் முனைவோராக இருக்கிறார். மேலும் ஒரு பிரமாண்ட அறிவிப்புடன் மீண்டும் தலைப்புகளில் இடம் பிடித்துள்ளார். இந்த முறை அவர் உடலியல் விதிகளுக்கு எதிராக செயல்படக்கூடியது என கூறப்படும் ஒரு யுஎஃப்ஓ போர் விமானத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். இந்த எதிர்பாராத அறிவிப்பு விஞ்ஞானிகள், விமான தொழில் நிபுணர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தி, ஒரு புதிய விமானம் நமது தொழில்நுட்பம், வானியல் மற்றும் விண்வெளி பயணத்தை எவ்வாறு மாற்றக்கூடும் என்ற கேள்விகளை எழுப்பியுள்ளது. இந்த அறிமுகம் கலிபோர்னியாவில் உள்ள Tesla வின் மேம்பட்ட ஆராய்ச்சி மையத்தில் நடந்த ஒரு பத்திரிகை சந்திப்பின் போது நடந்தது. அப்போது மஸ்க் Tesla யுஎஃப்ஓ போர் விமானம் என்ற பெயரில் அந்த விமானத்தை அறிமுகப்படுத்தினார். இந்த விமானத்தின் வடிவமைப்பு மிகவும் கண்கவர் மற்றும் விமானவியல் ரீதியாக சிறப்பாக உள்ளது. இது கற்பனை அறிவியலும் முன்னணி பொறியியல் தொழில்நுட்பமும் கலந்த ஒன்றாக தெரிகிறது. மஸ்க் இந்த விமானத்தின் முக்கிய அம்சங்களை பற்றி விளக்கினார். அதில் இதன் காற்றில் நிலைத்திருக்கும் திறன், அதிரடியான வேகத்தில் கடுமையான திருப்பங்களை எடுக்கும் திறன் மற்றும் அயர்ந்து போகும் வேகத்திற்கு ஹைப்பர்சானிக் ஸ்பீட் எட்டும் திறனை உள்ளடக்கியது. மஸ்க் இந்த Tesla யுஎஃப்ஓ போர் விமானம் வெறும் ஒரு கருத்து மாதிரியாக இல்லை, இது ஒரு வேலை செய்யக்கூடிய முன்மாதிரி, புரோட்டோடைப் என்றும் வலியுறுத்தினார். அவர் ஒரு வீடியோவையும் காண்பித்தார். அதில் விமானம் சில அற்புதமான விமான விளையாட்டுகளை காட்டியது. இதில் நேர்கோட்டு டேக் ஆஃப் மற்றும் லேண்டிங் திறன்களும் இருந்தன. இவை வழக்கமான விமானக் கொள்கைகளுக்கு சவாலாகத் தெரிந்தன. ஏனெனில் விமானம் எந்த வழக்கமான உந்துவிசை புரோபல்ஷன் முறைகளையும் பயன்படுத்தாமல் எளிதாக பறந்து கொண்டிருந்தது. அங்கு இருந்த பொறியாளர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் இந்த விமானம் எவ்வாறு இவ்வளவு அற்புதங்களை செய்கிறதென்று புரிந்து கொள்ள முடியவில்லை. இதனால் ஆர்வம் மற்றும் சந்தேகமும் ஒரு அலை போல பரவியது. சந்தேகத்துடன் இருந்தவர்களைச் சுட்டிக்காட்டி மஸ்க் இந்த திட்டத்தில் பணிபுரிந்த விஞ்ஞானிகள் மற்றும் பொறியாளர்களின் ஒரு அணியை காட்சிப்படுத்தினார். அவர்கள் இந்த விமானத்தின் பின்னால் இருக்கும் புரட்சிகரமான தொழில்நுட்பத்தை விளக்கினர். இதில் முன்னணி பொருட்களை அட்வான்ஸ்ட் மெட்டீரியல்ஸ் பயன்படுத்துவது மற்றும் அது குவாண்டம் குவாண்டம் உடலியல் கோட்பாடுகளின் அடிப்படையில் உள்ளது என தெரிவித்தனர். மஸ்கின் அணியின் கூற்றுப்படி இந்த போர் விமானம் மெட்டாமெட்டீரியல் மெட்டாமெட்டீரியல்ஸ் பயன்படுத்துகிறது. இது மின்காந்த அலைகளை எலக்ட்ரோமேக்னெட்டிக் வேவ்ஸ் திருப்பிக் கொடுக்கக்கூடியது. இதனால் விமானம் ஒளியை தனது உடலின் சுற்றிலும் மடக்கி ரேடார் மற்றும் சாதாரண பார்வைக்கு கிட்டத்தட்ட தெரியாமல் ஆகிவிடுகிறது. இந்த கருத்து முன்னால் சைவாக்கிய தியோரெட்டிக்கல் உடலியலில் மட்டுமே இருந்தது. ஆனால் இப்போது நடைமுறை பயன்பாட்டின் எல்லையில் உள்ளது. மேலும் Tesla யுஎஃப்ஓ போர் விமானத்தின் உந்துவிசை முறை பாரம்பரிய விமானக் கொள்கைகளுக்கு சவாலாக உள்ளது. இந்த விமானம் அயனிக் உந்துவிசை, அயானிக் ப்ரொபல்ஷன் மற்றும் சூப்பர் கண்டக்டிங் சூப்பர் கண்டக்டிங் காந்தங்களை மேக்னெட்ஸ் இணைத்து ஒரு ஹைபிரிட் என்ஜின் ஹைபிரிட் என்ஜின் பயன்படுத்துகிறது. இதன் மூலம் இந்த விமானம் உயர்ந்து பறக்கவும் தள்ளிச் செல்லவும் சக்தி பெறுகிறது.
இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் இது சாதாரண ஜெட் என்ஜின்களுடன் ஒப்பிடுகையில் குறைந்த ஊக்குவிசை டிராக் சிரம் உருவாக்கி பறக்க முடியும். இது இராணுவ மற்றும் நாகரீக விமான பணி நடவடிக்கைகளில் ஒரு கேம் சேஞ்சர் ஆகலாம். இந்த முறை நடைமுறைக்கு தகுதியானதாக இருந்தால் இது விமான பயண உலகத்தை முற்றிலும் மாற்றிவிடும். மஸ்க் இந்த யுஎஃப்ஓ போர் விமானத்தின் பார்வை பூமியின் வளிமண்டலத்தை கடந்தும் செல்கிறது. அவர் எங்கள் சோலார் மண்டலம் மற்றும் அதையும் கடந்து மிகவும் தொலைவில் உள்ள பகுதிகளை ஆராயும் எதிர்கால நடவடிக்கைகளுக்கான உயர்ந்த இலக்குகளைப் பற்றி கூறினார். அவரது பார்வையில் Tesla யுஎஃப்ஓ போர் விமானம் ஒரு பன்முகத்திறன் கொண்ட வாகனமாக செயல்பட முடியும். இது விண்வெளியில், பிற கிரகங்களின் மேற்பரப்புகளில் மற்றும் பல்வேறு வளிமண்டல சறுக்குகளில் எளிதாக இயங்க முடியும். இந்த கூற்றுகள் மனிதர்கள் பிற கிரகங்களில் குடியேறுவதற்கான சாத்தியங்களின் பக்கம் மேலும் ஆர்வத்தை தூண்டியது மற்றும் இந்த தொழில்நுட்பம் அவற்றை எப்படி எளிதாக்கும் என்பதற்கான கேள்விகளை எழுப்பியது. இந்த அறிவிப்பு சமூக ஊடகங்களில் பரபரப்பான விவாதங்களை கிளப்பியது. அங்கு ஆர்வலர்களும் சந்தேகிக்கும் குழுக்களும் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். சிலர் மஸ்கை ஒரு பார்வையாளராக பாராட்டினர். அவருடைய புதுமைகள் விமானப் பயணத்தில் ஒரு புதிய யுகத்தை வழிநடத்தக்கூடும் என நம்பினர். மற்றவர்கள் இந்த திட்டத்தின் தொழில்நுட்ப முடிவுகளைப் பற்றி சந்தேகம் வெளியிட்டனர். விமர்சகர்கள் இந்த தொழில்நுட்பத்தின் இராணுவ பயன்பாடுகளைப் பற்றி அச்சம் தெரிவித்தனர். இது ஆயுதப் போட்டியை தூண்டவோ அல்லது உலகளாவிய அரசியல் மோதல்களில் பயன்படுத்தப்படவோ கூடும் என்ற கேள்வி எழுப்பினர். இருப்பினும் மஸ்க் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் எல்லைகளை அமைதியான ஆராய்ச்சிக்காக முன்னெடுக்குவதுதான் முதன்மையான இலக்கு என்பதை உறுதிப்படுத்தினார். பல வானியலாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப நிபுணர்களின் கருத்துக்கள் என்னவென்றால், இந்த தொழில்நுட்பத்தின் பரந்த ஆய்வு மற்றும் பயன்பாடுகளை ஊக்குவிக்க அரசாங்கம் மற்றும் விண்வெளி நிறுவனங்களுடன் இணைந்து பணிபுரியலாம் என்பதே. மஸ்க் நாசா மற்றும் அமெரிக்க விமானப்படை ஆகியவற்றுடன் நடத்திய உரையாடல்களை சுட்டிக்காட்டி, இந்த விமானத்தின் இராணுவ பயன்பாடுகள் தேசிய பாதுகாப்பு நலன்கள் மற்றும் பாதுகாப்பு உத்திகளுக்கு முக்கியமானவை இருக்கக்கூடும் என்று குறிப்பிட்டார். இந்த தொழில்நுட்பத்தை இன்றைய இராணுவ நடவடிக்கைகளில் இணைக்கும் சாத்தியமான சூழல் போரின் பரிணாமத்தின் எவல்யூஷன் ஆஃப் வார்ஃபேர் நெறிமுறை கேள்விகளையும் எழுப்பியது, குறிப்பாக முன்னணி வானியல் தொழில்நுட்ப காலத்தில். மற்றொரு தரப்பிலிருந்து Tesla யுஎஃப்ஓ போர் விமானத்தின் தொழில்நுட்ப கூறுகளை நெருக்கமாக ஆராய்ந்த வல்லுநர்கள் இந்த அறிவியலை புரிந்து கொள்வதற்கான ஆர்வத்தில் ஈடுபட்டனர். சிலர் மெட்டாமெட்டீரியல் தொழில்நுட்பத்தின் உண்மைத்தன்மையை சந்தேகம் வெளியிட்டனர். இவ்வகை பொருட்களை பெரிய அளவில் உற்பத்தி செய்வது ஒரு சவாலான செயலாக இருக்கக்கூடும் என கூறினர். பொருள் விஞ்ஞானிகள் ஒளி மற்றும் பிற மின்காந்த பண்புகளை எலக்ட்ரோமேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டீஸ் திறமையாக மாற்றக்கூடிய ஸ்திரமான மெட்டாமெட்டீரியல்களை உருவாக்குவதிலும் பராமரிப்பதிலும் சிரமங்களை சுட்டிக்காட்டினர்.
இந்த விவாதம் தொழிற்சாலை கட்டமைப்புகளின் நிஜமான பரிமாணங்களை, செலவுகளை மற்றும் இந்த புதிய தொழில்நுட்பத்தின் வணிகமயமாக்கலின் காலக்கெடுக்களை பற்றிய புதிய விவாதங்களையும் தோற்றுவித்தது. மேலும் விஞ்ஞானிகள் காட்டப்பட்ட வீடியோ சாட்சி மற்றும் விவரக்குறிப்புகளை ஆய்வு செய்தபோது அவர்கள் புதிய உந்துவிசை முறையின் பசுமை பரிமாணங்கள், இக்கலாஜிக்கல் இம்பாக்ட்ஸ் பற்றிய அச்சங்களை வெளிப்படுத்தினர். அயர்ந்து போகும் ஹைப்பர்சானிக் வேகத்தில் பறப்பது ஒலி அதிர்வுகளை, சானிக் பூம் மற்றும் வளிமண்டல மாற்றங்களை உருவாக்குகிறது. இது சுற்றுச்சூழல் மீது பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். இருப்பினும் மஸ்கின் ஆதரவாளர்கள் இவ்வகை முன்னணி தொழில்நுட்பங்கள் மூலம் வெளிவரும் காற்றழுத்தம் குறைக்கப்படவோ அல்லது முற்றிலுமாக தடுக்கப்படவோ கூடும். இதன் மூலம் மஸ்கின் நிலைத்தன்மை, சஸ்டைனபிலிட்டி மீதான உறுதிப்பாடு நிலைத்திருக்கலாம் என கூறினர். Tesla யுஎஃப்ஓ போர் விமானத்தின் நீண்டகால விளைவுகள் விமானப் பயணத்தை மிஞ்சக்கூடும். அவை நமது அண்டவெளியில் வாழும் பிற உயிரினங்களுக்கான பார்வையை மாற்றக்கூடும். அஜ்ஞாத்த அன்னோன் பறக்கும் பொருட்களின் இயல்பும் மஸ்கின் புதிய தொழில்நுட்பத்துடனான அவற்றின் சாத்தியமான ஒற்றுமையையும் பற்றிய விவாதங்கள் தொடங்கியவுடன் சில தத்துவ அறிஞர்கள் நம் அண்டத்தில் மற்றெங்கும் நுண்ணிய இன்டெலிஜென்ட் வாழ்வியல் கூட்டமைப்புகளை, சிவிலைசேஷன்ஸ் தொடர்பு கொள்ளும் சாத்தியக்கூறுகளைப் பற்றி எண்ணங்கள் வெளியிட்டனர். மஸ்க் பூமியை மிஞ்சி வாழும் உயிரினங்களின் சாத்தியக்கூறுகள் மீது தனது ஈர்ப்பை வெளிப்படையாகவே வெளியிட்டுள்ளார் மற்றும் அவரது புதிய முயற்சியை அந்த இடைவெளியை நிரப்பும் முயற்சியாக காண முடியும். இப்போது Tesla யுஎஃப்ஓ போர் விமானம் அறிவியல் கற்பனை மற்றும் அறிவியல் உண்மை, சயின்ஸ் ஃபேக்ட் ஆகியவற்றின் ஒரு பரபரப்பான சந்திப்பில் உள்ளது. ஆர்வலர்கள் இந்த சாகசக் கூற்றுகள் மற்றும் அற்புதமான தொழில்நுட்பம் உண்மையில் நனவாகி விமானவியல் மற்றும் விண்வெளி ஆராய்ச்சியின் புதிய அடிப்படைகளை மீண்டும் வரையறுப்பதற்கான சாத்தியமான தரத்தை அடையுமா என்பதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு விமானத்தின் விளைவுகள் ஜெட் விமானங்களை மட்டுமே மிஞ்சிவிடும். அது நமது உடலியலின் பிசிக்ஸ் புரிதலுக்கும் நட்சத்திரங்களுக்கு இடையே மனிதத்தின் எதிர்கால விருப்பங்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி தொடங்கியுள்ள நிலையில் உலகம் முழுவதும் ஆர்வமாக காத்திருக்கும். Tesla யுஎஃப்ஓ போர் விமானம் மனித அறிவாற்றலின் ஒரு நினைவுச் சின்னமாக மாறுமா, அல்லது இது பதிலுக்கு விடையளிக்காத நிறைய கேள்விகளை எழுப்பும் ஒரு சாத்தியமான பார்வையாகவே இருக்கும்? இந்த கேள்விக்கு நேரம்தான் பதிலளிக்க முடியும். சாத்தியக்கூறுகளின் எல்லைகள் விரிவடையும் போது மஸ்கின் புதுமையுடன் எப்போதும் தொடர்ந்து ஆராய்ந்திடும் தேடலின் மூலம் நாங்கள் வானியல் தொழில்நுட்பத்தின் ஒரு புதிய காலத்தின் மேல் மட்டும் கீறுகிறோம் என்பது தெளிவாகிறது. இந்த பயணம் நம்முடைய பயண முறைகளை மட்டுமின்றி நமது அண்டவெளியில் நமது இடத்தைப் பற்றிய பார்வையையும் மறுபரிசீலிக்கச் செய்யலாம்.